மாதம் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்ற தொகுதியில் நின்னேன். அங்கே வந்து ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதிக்கு எனக்கு எவ்வளோ ஓட்டு கிடச்சதுன்னு சொல்லி ஒரு 10 பக்கம் பிரிண்ட் எடுத்து பார்த்தேன். 370 பூத்து இருக்காங்க. 370 பூத்து ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில். ஒரே ஒரு பூத்தில் 4 ஓட்டு விழுந்திருக்கு. அப்புறம் 3 ஓட்டு 2 பூத்தில் விழுந்திருக்கு. ஒரே பூத்தில் 4 ஓட்டு, 2 பூத்தில் 3 3 ஓட்டு. பாக்கி 2 சில ஓட்டு, சில பூத்துகளில் 2 2 ஓட்டு விழுந்திருக்கு. சில பூத்துகளில் நிறைய 0 0 0 0 0, சில பூத்துகளில் ஒரு ஒரு ஓட்டு விழுந்திருக்கு. மொத்தமாக 822 ஓட்டு. மொத்த ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்ற தொகுதியில் 822 ஓட்டு தான் கிடச்சிது எனக்கு. அதே நேரத்தில் தென் சென்னையில் நான் என்னுடைய வேட்பாளர் எம்ஜி ராமன் ஒருத்தர் நிப்பாட்டியிருந்தேன். அவர் வந்து 3534 ஓட்டு வாங்கியிருக்காரு அந்த தேர்தலில். எனக்கு மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது. இந்த வீடியோவை யாராவது பார்த்தீங்கன்னா, பாராளுமன்ற அதாவது ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதி நண்பர்கள் யாராவது இதை பார்த்தீங்கன்னா, ஒரு பூத்தில் தான் எனக்கு 4 ஓட்டு விழுந்திருக்கு. பாக்கி எல்லா பூத்துலேயும் விவரம் கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன் எந்த பூத்தில் 4 ஓட்டு விழுந்ததுங்கிறத. 2 பூத்தில் 3 3 ஓட்டு விழுந்திருக்கு. பயங்கரமான ஃப்ராட் நடந்திருக்கு. கண்டிப்பாக ஃப்ராட் நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய பேச்சு பிரச்சாரம்லாம் ஸ்ரீபெரும்புதூர் அனல் பறந்தது, ராஜீவை கொன்றது சோனியா தான் அப்படின்னு அனல் அனல் கரெக்டாக. அப்படி கேட்டவங்க ஒரு ஓட்டு 2 ஓட்டுலாம் போட்டுக்க மாட்டாங்க. சத்தியமாக 10 ஓட்டு 15 ஓட்டு போட்டிருப்பாங்க. நண்பர்கள் யாராவது பார்த்தீங்கன்னா, சார் நாங்கள் 4 ஓட்டு போட்டோம் சார், ஒரு 2 பேர் எனக்கு தகவல் சொன்னீங்கன்னா போதும். என்னோடய நம்பர் 9444018543, 9444018543. தயவுசெய்து இதை பார்க்குறவங்க எனக்கு தயவுசெய்து ஃபோன் பண்ணுங்கள். Thank you. Jai Hind.